வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ. விண்ணிலே பாதையில்லை உன்னை தொட ஏணி இல்லை, விண்ணிலே பாதையில்லை உன்னை தொட ஏணி இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரம் இல்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரம் இல்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை, நீளத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை. தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை நட்சத்திரம் வாடுதடி. நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை நட்சத்திரம் வாடுதடி. கண்ணி உன்னை பார்த்திருப்பேன், கால்கடுக்க காத்திருப்பேன், ஜீவன் வந்து சேரும் வரை தேகம் போல் நான் கிடப்பேன். தேவி வந்து சேர்ந்து விட்டால் ஆவி கொண்டு நான் நடப்பேன். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை, உன்னை தொட ஏணி இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. தென்றல் வந்து என்னை தொடும், ஆக சத்தம் இன்றி முத்தமிடும். பகலே போய்விடு, இரவே பாய் கொடு, நிலவே பன்னீரை தூவி ஓய்வெடு. தென்றல் வந்து என்னை தொடும், ஆக சத்தம் இன்றி முத்தமிடும். தூறல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும், சாரல் பாடும் சங்கீதம் கால்கள் தாளம் போடும். தெரிந்த பிறகு திரைகள் எதற்கு, நனைந்த பிறகு நாணம் எதற்கு? மார்பில் சாயும் போது தென்றல் வந்து என்னை தொடும், ஆகா சத்தம் இன்றி முத்தம் இடும். பகலே போய்விடு, இரவே பாய் கொடு, நிலவே பன்னீரை தூவி ஓய்வெடு. தென்றல் வந்து என்னை தொடும், ஆகா சத்தம் இன்றி முத்தம் இடும். தேகம் எங்கும் மின்சாரம் பாய்ந்ததேனோ அன்பே, மோகம் வந்து இம்மாது விழுந்ததேனோ கண்ணே. மலர்ந்த கொடியோ மயங்கி கிடக்கும், இதழின் ரசங்கள் எனக்கு பிடிக்கும். சாரம் ஊறும் நேரம் தென்றல் வந்து என்னை தொடும், ஆக சத்தமின்றி முத்தம் இடும். பகலே போய்விடு, இரவே பாய் கொடு, நிலவே பன்னீரை தூவி ஓய்வெடு. தென்றல் வந்து என்னை தொடும், ஆக சத்தம் இன்றி முத்தம் இடும்.
உள்ளம் முருகுதையா, உள்ளம் முருகுதையா, முருகா உன்னடி காண்கையிலே. உள்ளம் முருகுதையா, முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் முருகுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. ஆடுமயிலேறி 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 முருகா ஓடி வருவாயப்பா. உள்ளம் முருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் முருகுதையா. பாசமகன்றதையா, பந்த பாசமகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. ஈசன் திருமகனே, ஈசன் திருமகனே, ஈசன் திருமகனே, எந்தன் ஈனம் மறைந்ததப்பா உள்ளம் முருகுதையா. ஆறு திருமுகமும் ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா. ஆறு திருமுகமும் உன்னருளை வாரி வழங்குதையா. வீரமிகு தோளும் வீரமிகு தோளும் கடம்பும் வெற்றி முழக்குதப்பா உள்ளம் முருகுதையா.
கண்கண்ட தெய்வமையா, கண்கண்ட தெய்வமையா, நீ இந்த கலியுக வரதனையா. கண்கண்ட தெய்வமையா, நீ இந்த கலியுக வரதனையா. பாவி என்றிகழாமல், பாவி என்றிகழாமல் எனக்குன் பதமலர் தருவாயப்பா. உள்ளம் முருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா. உள்ளம் முருகுதையா, உள்ளம் முருகுதையா, உள்ளம் முருகுதையா. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர்ச்சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர்ச்சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்காரமயிலாட தோட்டமுண்டு. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்காரமயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள். அலையில் ஆடும் காகிதம் அலையில் ஆடும் காகிதம் அதிலும் என்ன காவியம். நிலையில்லாத மனிதர்கள் அவர்க்கும் என்ன உறவுகள். உள்ளம் என்றும் ஒன்று அதில் இரண்டும் உண்டல்லவோ. கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். தேரில் ஏறும் முன்னமே தேவன் உள்ளம் தெரிந்தது. நல்ல வேளை திருவுளம் நடக்கவில்லை திருமணம். நன்றி நன்றி தேவா, உன்னை மறக்க முடியுமா? கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்ப திருநாள் காணுமிடம், அன்ப திருநாள் காணுமிடம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்ப திருநாள் காணுமிடம், அன்ப திருநாள் காணுமிடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா. கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று. நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கு, மாறு முகம் இங்கு. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று. நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கு, ஆறு முகம் இங்கு. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
உங்க பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா? உங்க பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா? சம்மதம் வருமா ஹோய், சந்தேகம் தானா? உங்க பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா? சம்மதம் வருமா ஹோய், சந்தேகம் தானா? சேலாட்டம் கண்ணும் நூலாட்டம் இடையும் திண்டாட்ட படலாமா ஹோய், தாலாட்டும் பெண்ணின் பூவாட்டம் கைகள் காரோட்ட வரலாமா? சேலாட்டம் கண்ணும் நூலாட்டம் இடையும் திண்டாட்ட படலாமா ஹோய், தாலாட்டும் பெண்ணின் பூவாட்டம் கைகள் காரோட்ட வரலாமா? கட்டான மேனி கலங்கிட குலுங்கிட வேலை செய்யலாமா? இது நாகரீகமா போற வேகமா நானும் வரலாமா ஹோய். ஓஹோ, உங்க பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா? சம்மதம் வருமா ஹோய், சந்தேகம் தானா? ஆனான படிப்பு நீ படித்தாலும் அதுக்கு அது துணை வேணும். கோடான கோடி பணம் இருந்தாலும் கும்பிட்டு விழ வேணும். ஆனான படிப்பு நீ படித்தாலும் அதுக்கு அது துணை வேணும். கோடானு கோடி பணம் இருந்தாலும் கும்பிட்டு விழ வேணும். கொஞ்சாத கிளியும் கூவாத குயிலும் உலகினில் கிடையாது. இந்த கோபமாகுமோ போக முடியுமா, நான் தான் விடுவேனா ஹோய். ஓஹோ, உங்க பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா? சம்மதம் வருமா ஹோய், சந்தேகம் தானா? கண்ணாலே வார்த்தை சொன்னாலும் போதும் முன்னாலே வருவேனே ஹோய். கல்யாண தேரில் உல்லாச ஊரில் ஊர்வலம் வருவேனே. கண்ணாலே வார்த்தை சொன்னாலும் போதும் முன்னாலே வருவேனே ஹோய். கல்யாண தேரில் உல்லாச ஊரில் ஊர்வலம் வருவேனே. இந்த அத்தானை பார்த்து மாமா என்றாலும் துடிப்பேனே. இந்த அத்தானை பார்த்து மாமா என்றாலும் துடிப்பேனே. அந்த வேலை போனதில் இந்த சேலையில் காலத்தை கழிப்பேனே ஹோய். ஓஹோ, உங்க பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா? சம்மதம் வருமா ஹோய், சந்தேகம் தானா?